அண்ணா சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சண்முகம் கௌதம விசாரிக்கணும்னு சொல்கிறாங்க. வைஜெயந்தி தன்னைத்தான் விசாரிக்க போகிறாங்கன்னு எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. சண்முகம் திடீர்னு கோர்ட்டில் மாற்றத்தை கொண்டு வந்திருக்காங்க. இதை பார்த்த வைஜெயந்தி, சிவனாண்டி எல்லாரும் ஆடி போயிடுறாங்க. என்னது, வைஜெயந்தி மேடத்தை தானே விசாரிக்கிறதா கேள்வியை குறிச்சிருக்கான், ஆனால் கௌதம கேள்வி கேட்கறதா சொல்கிறாங்களே, இப்போ நம்ம கௌதம கொண்டு வந்து கூண்டில் நிறுத்தினா அவன் உளறி கொட்டுவானே, இப்போ திரும்பவும் நம்ம வசமாக மாட்டிக்குவோன்னு நினச்சிக்கிட்டு வைஜெயந்தி சிவனாண்டியை பார்க்குறாங்க.
திடீர்னு
சிவனாண்டி கொஞ்சம் பொறுமையாக இருங்க மேடம், நான் பார்த்துக்கிறேங்கிறாரு.
சிவன்
சிவனாண்டி நீதிபதி கிட்ட சொல்கிறாங்க, கௌதம தான் விசாரிக்க போறேன்னு என்கிட்ட முன்னாடியே சொல்லலைங்கிறாங்க. எப்படி பார்த்தாலும் கௌதமுக்கு இந்த கேஸுக்கும் சம்மந்தமே இல்லை, தேவையில்லாமல் சம்மந்தம் இல்லாதவங்களையெல்லாம் விசாரிக்கவும் கூடாதுங்கிறாங்க சிவனாண்டி.
சிவன்
சிவனாண்டி சொன்னதை கேட்ட நளினி அம்மாவும், ஆமா சண்முகம், சம்மந்தம் இல்லாதவங்களையெல்லாம் கூப்பிட்டு விசாரணை பண்ணிட்டு இருக்க கூடாது, கோர்ட்டு நேரத்தை வீணடிக்க கூடாது, கேஸுக்கும் கௌதமுக்கும் என்ன சம்மந்தம்னு கேட்குறாங்க.
இந்த
சம்மந்தம் இருக்கிறதுனால தான் மேடம் நான் கௌதமை கூப்பிட்டுருக்கேன்னு சொல்கிறாங்க சண்முகம். அப்படியா, சரி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது முத்துப்பாண்டி கூப்பிடுறாங்க. முத்துப்பாண்டி கௌதமோட ஃப்ரெண்ட்ஸுங்க 3 பேர்த்தையும் கூட்டிகிட்டு வராங்க. கௌதம் அவங்க ஃப்ரெண்டுங்க 3 பேர்த்தையும் பார்த்ததும் பயப்படுறாங்க. அப்போ வைஜெயந்தியை பார்க்கும்போது நீ ஒன்றும் கவலைப்படாதடா, நான் இருக்கேன் பார்த்துக்கிறேங்கிற கண் ஜாடை பண்ணுறாங்க. அதை புரிஞ்சுக்கிட்ட கௌதம் அமைதியாக நிற்கிறாரு.
கௌதம்
கௌதமோட ஃப்ரெண்ட்ஸுங்களையும் கூண்டில் நிறுத்தி கௌதம தெரியுமான்னு கேட்குறாங்க. எங்களுக்கு தெரியுங்கிறாங்க. ஆனால் கௌதம் இல்லை இல்லை, இவங்கெல்லாம் பொய் சொல்கிறாங்க, எனக்கு இவங்களை யாருன்னே தெரியாதுங்கிறாங்க.
போட்டோவில்
இப்படி எல்லாருமா சேர்ந்து ஒன்றா கூத்தடிச்சு கும்மாளம் போட்டுட்டு இருக்கிறீங்க, ஆனால் இப்போ நேரில் பார்த்ததும் தெரியாதுன்னு சொல்கிறீங்களான்னு கேட்குறாங்க நீதிபதி. இவங்க எல்லாத்தையும் கூட்டிகிட்டு வந்ததுக்கு காரணமே என் மேலே தேவையில்லாமல் பழி சுமத்துறதுக்கு தான் இப்படி ஒரு காரியத்தை பண்ணியிருக்காங்க. ஆனால் இவங்க யாருன்னே எனக்கு தெரியாது மேடம், நான் சொல்கிறத நம்புங்க, இதுதான் உண்மைங்கிறாங்க கௌதம். ஏன்பா இவங்க 3 பேரும் உனக்கு தெரியும்னு சொல்கிறாங்க, அதுவும் தவிர இப்போ ஃபோட்டோவில் நீங்கள் 4 பேரும் தான் குரூப்பாக இருக்கிறீங்க, இப்போது எல்லாருமே ஒன்று சேர்ந்து வெளியில் போயிருக்கீங்க, வந்திருக்கீங்க, கூத்தடிச்சிருக்கீங்க, கும்மாளம் போட்டிருக்கீங்க, இது ஆதாரங்கள் ஃபோட்டோவில் இருக்கும்போது இப்போ தெரியாதுன்னு சொல்கிறீங்க, இது எப்படி இப்போ நம்புற மாதிரி இருக்குங்கிறாங்க நளினிமா.
இவ்வளவு
இது கேட்ட கௌதம், இல்லைங்க அது நானாக இருக்காது, வேற யாரையோ வச்சு தான் இப்படி செட் பண்ணியிருக்காங்க, இவங்க யாருன்னே எனக்கு தெரியாத போது இவங்களோடவெல்லாம் நான் செட்டு சேர்ந்ததே இல்லைங்கிறாங்க கௌதம். 3 பேரும் அதிர்ச்சி அடைகிறாங்க. பாட்டியாடா சண்முகம் சொன்னது சரியா போச்சு, இந்த கௌதம் நம்மளை மாட்டி விடுறதுக்காக எந்த எல்லைக்கு வேணாலும் போவான், இவனை நம்பி கூட போனதுக்கு எவ்வளோ பெரிய தப்பு அனுபவிக்க வேண்டியதாக இருக்குது. இவங்க அம்மா அதிகாரிங்கிறதுனால இவன் நம்மளை கழட்டி விட்டுட்டு அவன் தப்பிச்சுக்கிறதுக்காக நம்மளை என்ன வேணாலும் சொல்லி மாட்டி விட்டுருவான், அதனால நம்ம உண்மையெல்லாம் சொல்லிட்டு தப்பிக்கிறது தான் நல்ல வழி, சண்முகம் சொல்கிறது தான் சரி, கௌதம் பற்றின உண்மைகளையெல்லாம் சொல்லிட்டு நம்ம இங்கேருந்து தப்பிக்கிறது தான் நம்மள புத்திசாலித்தனம்னு 3 பேரும் முடிவெடுக்கிறாங்க.
கௌதம் கௌதம்
கௌதம் யாருன்னே தெரியாதுன்னு சாதிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இங்கே வைஜெயந்தி வந்து இப்போ ஏதாவது குறுக்க பேசியாகணுமே, இல்லைன்னா இந்த பசங்க எல்லாரும் உளறி கொட்டிடுவானுங்கன்னு நினச்சிக்கிட்டு வைஜெயந்தி முந்திக்கிறாங்க. கௌதம் திரும்ப திரும்ப அவங்க சொல்கிறத நம்பிடாதீங்க, இதெல்லாம் பொய்ன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்னப்பா எது உண்மை எது பொய்ன்னு கூடவா எனக்கு தெரியாது, அவ்வளவு தூரம் தெரியாதவளா நான் இன்னைக்கு நீதிபதியாக வந்து இந்த இடத்துல உட்காந்துருக்கேன், உண்மை எது பொய் எதுங்கிற விஷயம் எனக்கு தெரியும், ஒழுங்கு மரியாதையாக உண்மையை ஒத்துக்கோங்கிறாங்க. ஏன்பா நீங்கள் 3 பேரும் கௌதம் கூட சேர்ந்து என்னென்ன தப்பு பண்ணுனீங்கன்னு கேட்குறாங்க நீதிபதி. மேடம் இந்த கௌதம் கூட சேர்ந்ததும் எல்லாம் உண்மைதான். ஆனால் இந்த கௌதம் சொன்னதையெல்லாம் செஞ்சதும் உண்மைதான். ஆனால் இந்த கௌதம் கூட நாங்களும் நிறைய தப்பு பண்ணியிருக்கோம். வீரா ரெண்டு பேர்த்தோட கல்யாணம் நல்லபடியாக நடக்கணும், அதுக்கு இடையா இருக்கிறதே இந்த சிவபாலன் தான்.
கௌதம்
சிவபாலனை தூக்கிடணும்னு சொன்னாங்க. வீராவை கல்யாணம் பண்ணிக்கிட்டு அவளை நாங்கள் சிரமப்படுத்தணும், கொடுமைப்படுத்தணும்னு அவங்க திட்டம். அவ்வளோ பெரிய திட்டத்துக்கு இந்த சிவபாலனோ இல்லை சண்முகத்துக்கோ இந்த உண்மை தெரியக்கூடாது. சிவபாலன் நிச்சயமாக இதுக்கு தடை போட்டுட்டானா அவளை கல்யாணம் பண்ணிக்க முடியாதுன்னு நினச்சிக்கிட்டு கௌதம் தான் அந்த அன்னைக்கு காலையில் எங்ககிட்ட சொன்னான்.
சோ
சிவபாலன் ரொம்ப ஓவரா ஆட்டம் போட்டுட்டு இருக்கான். போகிற போக்க பார்த்தா சிவபாலன் வீரா ரெண்டு பேருமே கல்யாணம் பண்ணிக்குவாங்க போல இருக்கு. அதுக்கு முன்னாடி சிவபாலனை தூக்கிருங்கடா, நான் வீரா கழுத்தில் தாலி கட்டணும்னு சொன்னான். அவன் சொன்னதை கேட்டு தான் நாங்கள் சிவபாலனை கடத்திட்டு போய் வச்சிருந்தோம். கௌதம் முந்திக்கிட்டு வந்து இல்லை மேடம், இவங்க சொல்கிறதெல்லாம் போய் நான் அப்படியெல்லாம் செய்யவே இல்லைங்கிறாங்க. அப்போ வைஜெயந்தி வந்து டேய் கௌதம் இருடா நான் பார்த்துக்கிறேங்கிற மாதிரி முன்னாடி வந்தா சொல்கிறாங்க. இதை பாருங்க மேடம், இந்த சண்முகம் என்னை அசிங்கப்படுத்துறதுக்காகவும் அவமானப்படுத்துறதுக்காகவும் இப்படியெல்லாம் ஒரு பொய்யை சோடிச்சிருக்கான்.
மேடம்
என் பையனுக்கு இவன் தங்கச்சி வீராவை கல்யாணம் பண்ணி கொடுக்கல. இவங்க எல்லாம் பெரிய சதி திட்டம் பண்ணி என்னை அப்பவும் அசிங்கப்படுத்திட்டாங்க, இப்பவும் கோர்ட்டில் கொண்டு வந்து அசிங்கப்படுத்திட்டு இருக்கான் இந்த சண்முகம்னு சொல்கிறாங்க வைஜெயந்தி. சண்முகத்தினால தான் நாங்கள் பாதிக்கப்பட்டிருக்கோம். எங்களை இந்த கேஸுக்கும் எங்களுக்கு எந்த சம்மந்தமும் இல்லை. எங்களை அசிங்கப்படுத்தணுங்கிறதுக்காகவே தான் எங்களை கொண்டு வந்து இந்த கோர்ட்டில் நிறுத்தியிருக்கான் இந்த சண்முகம்.
வை
வைஜெயந்தி பேசி முடிச்சதும் சிவனாண்டியை பார்க்குறாங்க. சிவனாண்டி, ஆமாம் மேடம், இந்த வைஜெயந்தி மேடத்துக்கும் இந்த கேஸுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. கௌதமுக்கும் மாலதி கொலைக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. சம்மந்தமில்லாத விஷயங்களை இங்கே கொண்டு வந்து நிறுத்தி கோர்ட்டோட நேரத்தை தான் இந்த சண்முகம் வீண் மடிச்சிட்டு இருக்கிறான்.
கோர்ட்
கோர்ட்டோட கவனத்தை திசை திருப்பறக்காக இப்போ கௌதம் கொண்டு வந்து நிறுத்தி வச்சு அவங்க ஃப்ரெண்ட்ஸுங்களையெல்லாம் கொண்டு வந்து நிறுத்தி இப்படி இந்த பழைய கதைகளையெல்லாம் பேசிக்கிட்டு கோர்ட்டோட நேரத்தை வீணடிச்சிட்டு இருக்கான்னு நான் நீதிபதிக்கு எடுத்துரைக்கிறேங்கிறாங்க சிவனாண்டி.
இவங்க
சண்முகம், இந்த மாதிரியெல்லாம் நீங்கள் சம்மந்தமே இல்லாதவங்களையெல்லாம் கூட்டிகிட்டு வந்து கோர்ட்டில் நிறுத்துறது தப்புங்கிறாங்க நீதிபதி. இல்லை மேடம், இதுக்கும் அதுக்கும் எல்லாமே சம்மந்தம் இருக்குது. முக்கியமான ஒரு சாட்சியை நான் கொண்டு வந்து நிறுத்துறேன்னு சொல்லி முத்துப்பாண்டியை கூப்பிடுறாங்க. முத்துப்பாண்டி துரையை கூட்டிகிட்டு வந்து நிறுத்துறாங்க. துரை வந்து கோர்ட்டில் நின்னதுமே வைஜெயந்தி அப்படியே வளவளத்து நடுங்கி நிற்கிறாங்க. என்ன இப்போவாவது இந்த மாலதியோட கேஸுக்கும் துரைக்கும் சம்மந்தம் இருக்குன்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்குமே அப்படின்னு சண்முகம் வைஜெயந்தியை பார்த்து சொல்கிறாங்க. அடுத்தது சிவனாண்டி பார்த்துட்டு என்ன மேடம் இதெல்லாம் அப்படின்னு பார்க்குறாங்க. வைஜெயந்தி ஒன்றும் தெரியலையே, எங்கே சுற்றி எங்கே போட்டு எங்கே பிள்ளையார் சொல்லி வச்சிருக்கான்னு எனக்கு புரியலையே அப்படிங்கிற மாதிரி பார்க்குறாங்க. இங்கே நீதிபதி சொல்கிறாங்க, ஆமாம் இவர் யாரு அப்படின்னு கேட்கும்போது 10 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த கதையிலிருந்து இப்போ இவர் மூலமாக தான் இந்த கேஸுக்கே ஒரு முடிவு கிடைக்க போகுதுங்கிறாங்க சண்முகம்.
மேடம்
அப்படியா, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான விஷயமா இருக்குதே, சரி சொல்லுங்க, இவர் எதுக்காக இப்போ வந்திருக்காரு, இவர் என்ன சாட்சின்னு கேட்குறாங்க நீதிபதி. அம்மா இவர் தான் இறந்து போன மாலதியோட அண்ணங்கிறாங்க. ஓ இவர் தானா, அப்போ சரி விட்னஸ் கூண்டில் நிறுத்தி கேள்வி கேளுங்கிறாங்க.
நீதி
நீதிபதி துரைகிட்ட கேட்குறாங்க, நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்கன்னு கேட்குறாங்க. நீதிபதி கிட்ட துரை நடந்தது எல்லாம் சொல்கிறாங்க. நானும் என் தங்கச்சியும் தான், எங்களுக்கு அப்பா அம்மா யாரும் கிடையாது. என் தங்கச்சி என்னத்தான் நம்பி இருந்தா.
என்
தங்கச்சி வேலை வேணுங்கிறக்காக நான் வைஜெயந்தி மேடத்துக்கிட்ட தான் உதவி கேட்டேன். அவங்களும் ஏதோ உதவி பண்ணுறேன்னு சொன்னாங்க. அப்போ ஒரு நாள் அவங்களா வழியை கூப்பிட்டு ஒரு ஸ்கூலில் டீச்சர் வேலை காலியாக இருக்குது, அந்த வேலையை உங்கள் தங்கச்சிக்கு நாங்கள் கொடுக்கலான்னு இருக்கோம், அதுக்காக நீங்கள் எனக்கு ஒரு கைமாறு செய்யணும்னு கேட்டாங்க. அப்படியா, சரி மேடம், இதுக்காக நான் என்ன வேணாலும் உங்களுக்கு செய்ய தயாராக இருக்கேன்னு நானும் வைஜெயந்தி மேடத்தை ரொம்ப நம்பினேன். வைஜெயந்தி மேடம் சொன்ன மாதிரியே என் தங்கச்சிக்கு டீச்சர் வேலை போட்டு கொடுக்கறதாவும் சொன்னாங்க, போட்டும் கொடுத்தாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி கௌதம் செஞ்ச தப்பை நீ ஏற்றுக்கோன்னு சொன்னாங்க.
அப்பதான் உன் தங்கச்சியோட வாழ்க்கைக்கு ஒரு நல்ல வழி கிடைக்கும்னு சொன்னதுனால அவங்க பேச்சை நம்பி நானும் என்ன ஏதுன்னு கூட தெரியாம கௌதம் செஞ்ச தப்பையும் பழியும் நான் ஏத்துக்கிட்டேன் மேடம்ங்கிறாங்க.
அவர் என்ன
அப்படி தப்பு பண்ணனால அந்த பழியை நீங்க ஏத்துக்கிட்டீங்கன்னு நீதிபதி கேட்கும்போது அப்பதான் விரிவா சொல்றாரு துரை. அதாவது இதோ இங்க நிக்கிறானே கௌதம், இவனோட ஃப்ரெண்ட்ஸுங்க 3 பேர்த்தோட சேர்ந்துக்கிட்டு ஒரு 13 வயசு பெண்ணை கெடுத்துட்டாங்க. கெடுத்தது மட்டும் இல்லாமல் அந்த பொள்ளைய கொலையும் பண்ணிட்டாங்க.
அந்த
கொலைப்பலையிலேருந்து தப்பிக்கிறதுக்காகத்தான் இந்த வைஜெயந்தி மேடம் என்ன பலியாடாக்கியிருக்காங்கன்னு எனக்கு அப்போ தெரியல. ஆனால் அவங்க சொன்னதை நம்பின நான்.
என் பையன்
பையன் செஞ்ச தப்பை நீ ஏற்றுக்கோ, இந்த பழியை மட்டும் நீ ஏற்றுக்கிட்டீன்னா உன் தங்கச்சியோட எதிர்காலத்தையும் வாழ்க்கையும் நான் நல்லபடியாக அமைச்சு கொடுக்குறேன். உன்னை 6 மாசத்துல வெளியில் கொண்டு வர இந்த கேஸையே ஒன்றும் இல்லாமல் நான் பண்ணிடுவேன். நான் பெரிய அதிகாரி, என் பையன் ஜெயிலுக்கு கோர்ட்டுக்கோ போனால் அது என் குடும்பத்துக்கே கேவலம், என் பதவிக்கும் கேவலம்.
என்னோட
மான மரியாதையை காப்பாற்ற வேண்டியது உன் கையில் தான் இருக்குது. என் மான மரியாதையை நீ காப்பாற்றினா உன்னோட வாழ்க்கையை எதிர்காலத்தை நான் சிறப்பாக அமைச்சு கொடுக்குறேன்னு இந்த அம்மா என்கிட்ட வாக்கு கொடுத்தாங்க. ஆனால் அந்த வாக்கு இவங்க நிறைவேற்றலைங்கிறாங்க துரை.
என்
தங்கச்சியை சண்முகத்தோட தங்கச்சி ஸ்கூலில் டீச்சர் வேலையும் கொடுத்து அங்கே அறிவழகனை லவ் பண்ண சொல்லி நடிக்க வச்சிருக்காங்க. இவங்க சொல்கிறதெல்லாம் உண்மைன்னு நினச்சி என் தங்கச்சியும் அறிவழகனை காதலிச்சிருக்கா. ஆனால் அறிவழகனுக்கு என் தங்கச்சி மேலே எந்த காதலும் இல்லை. அறிவழகன் ரத்னா 2 பேரும் தான் நேசிச்சிருக்காங்க. அவங்க 2 பேர்த்தோட கல்யாணத்துலேயும் ஏதாவது ஒரு குழப்பம் பண்ணுங்கிறதுக்காக தான் இந்த வைஜெயந்தி மாலதியை ஏவி விட்டுருக்காங்க. மாலதிக்கு இது தெரியாம மாலதியும் அறிவழகனை விரும்பினா கடைசியில என் தங்கச்சியவே கொலை பண்ணிட்டாங்க மேடம். இந்த அளவுக்கு போவாங்கன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. கொலையும் பண்ணி கொலைப்பழியை அறிவழகன் மேலே தூக்கி போட்டிருக்காங்க. என் மேலே எப்படி பழி சுமத்துனாங்களோ அதே மாதிரி தான் இப்போ அறிவழகன் மேலேயும் பழி சுமத்தி இருக்காங்க. இவங்களோட நோக்கமே இந்த சண்முகம் குடும்பத்தை பழி வாங்கணுங்கிற நோக்கம் தானேன்னு சொல்லிடுறாங்க துரை. 10 வருஷத்துக்கு முன்னாடி ஆரம்பிச்ச பகை இன்னைக்கு வரைக்கும் தொடர்ந்து அது கடைசியில் அறிவழகனை கொண்டு வந்து இந்த கோர்ட்டு கூண்டில் நிறுத்தி இருக்குதுன்னு சண்முகம் எல்லாமே நிரூபிச்சிடுறாங்க. இப்போதான் உண்மை புரியுதுங்கிறாங்க நீதிபதி.
சண்முகம்
இந்த 10 வருஷத்துக்கு முன்னாடி நடந்ததை இன்னைக்கு வரைக்கும் கொண்டு வந்து நிறுத்தி இந்த கேஸில் எவ்வளோ பெரிய உண்மைகள் ஒளிஞ்சிருக்குன்னு இப்போதான் நீங்கள் புரிய வச்சிருக்கீங்கிறாங்க நளினி மேடம். மாலதியோட கேஸை பொறுத்த வரைக்கும் வைஜெயந்தி மேடமும் அவங்க பையனு தான் காரணம்.
அது
அதுக்கு துணையா நின்னது இதோ இங்கே நிற்கிறானுங்களே இந்த கௌதமோட ஃப்ரெண்ட்ஸுங்க தான் காரணம்.
கௌதம்
கௌதம் ஒரு பொண்ணை கெடுத்து கொலையும் பண்ணி அந்த பழியை துரை மேலே சுமத்திட்டாங்க. இப்போ மாலதியை கொலை பண்ணி அறிவழகன் மேலே சுமத்திருக்காங்க. எல்லாத்துக்கும் காரணம் வைஜெயந்தி கிட்டே இருக்கிற பவரான அந்த அதிகாரம். அதிகாரம் இருக்கிறதுனால அவங்க செஞ்ச தப்பையெல்லாம் அடுத்தவங்க மேல பழிய போட்டு தண்டனையை அனுபவிக்க வைக்கிறாங்க இந்த வைஜெயந்தி. கோர்ட்ல பல உண்மைகளை உடைச்சு வைஜெயந்தியோட முகத்திரையை கிழிச்சிடுறாங்க சண்முகம். சாட்சி ஆதாரம் எல்லாமே கொண்டு வந்து சண்முகம் கோர்ட்ல நிரூபிச்சிட்டாங்க. இது எல்லாம் பார்த்தா நீதிபதியை ஆச்சரியப்பட்டு போயிட்டாங்க. பார்த்ததுக்கு அப்புறமா வைஜெயந்தியை கிளி கிளின்னு கிழிக்கிறாங்க. ஏமா இவ்வளோ பெரிய அதிகாரத்தில் இருக்கிறீங்க, பதவியில் இருந்துக்கிட்டு இவ்வளோ பெரிய தப்பு பண்ணியிருக்கீங்களே, உங்களை நம்பி தானே பொறுப்பை ஒப்படைக்கிறாங்க, பொறுப்பில் இருக்கிற நீங்களே இவ்வளோ பெரிய தவறுகள் செய்யலாமா?
பொறுப்பு
அப்பாவி மனசுகளை பலியாடாக்கியிருக்கீங்களே, உங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கூட சச்சி மனித அபிமானம் கூட கிடையாதான்னு கேட்குறாங்க நளினி.
மன நீதி
நீதிபதி வைஜெயந்தியை ரொம்ப தரமட்டமாக கேள்வி கேட்டுட்டு இருக்கும்போது வைஜெயந்தினால எதுவும் பேச முடியாமல் அப்படியே ஆடி போய் நிற்கிறாங்க. அவங்க முழிக்கிற மொழியும் அப்படியே கூனி குறுகி நிற்கிறதையும் பார்த்துட்டு கௌதம்க்கு அவங்க அம்மா மேலே நம்பிக்கை இல்லை. ஐயோ அம்மாவே இந்த அளவுக்கு இந்த நடுங்கி நிற்கிறாங்கன்னா நிச்சயமா அம்மானால நம்மளை காப்பாத்துறதுக்கு சான்ஸே கிடையாது, நம்ம எப்படியாவது இங்கிருந்து தப்பிச்சு போறதே கெட்டிக்காரத்தனம்னு நினைச்சிடுறாங்க கௌதம்.
பயம்
வைஜெயந்தியை சிவனாண்டி பார்க்குறாங்க. சிவனாண்டி கிட்ட ஒரு சைகை பண்றாங்க வைஜெயந்தி. அப்போ சிவனாண்டியும் கௌதமுக்கு தலையசிக்கிறாங்க. நீ இங்கிருந்து தப்பிச்சு போயிடு, யாருனாலையும் எதுவும் சொல்ல முடியாது அப்படிங்கிற மாதிரி தலையசிச்சதும் கௌதம் இதுதான் நல்ல சான்ஸ்ன்னு நினச்சிக்கிட்டு அங்கிருந்து தப்பிச்சு ஓட பார்க்குறாங்க. அந்த மாதிரி எல்லாம் நடக்கும்னு முன்னாடியே தெரிஞ்ச சண்முகம் வீராவை எச்சரிக்கையாக வெளியில காவல் காக்க சொல்லியிருக்காங்க.
இந்த
அதே மாதிரி காவல் காத்த வீரா கௌதம கைப்பிடியே பிடிச்சிடுறாங்க.
கேஸ்
நடந்துட்டு இருக்கும்போதே நம்ம முன்னாடியே இவன் தப்பிக்கிறானா, நிச்சயமா இவன் தண்டனைக்கு ஆளான ஆள், இவனை கேஸை மறுபடியும் நான் ஒத்தி போட விரும்பல, இந்த கேஸை இதோட நான் முடிக்கிறேன்னு சொல்லி கௌதமுக்கு தண்டனை கொடுக்குறாங்க.
இந்த
துரையை விடுதலை பண்றாங்க. கௌதம் தான் இந்த தப்பு செஞ்சான்னு இப்போ அவன் நிரூபிச்சிட்டான். உண்மையை நிரூபிக்காம இப்படி தப்பிச்சு போனது அப்ப தப்பு செஞ்சதுக்கான ஆதாரம் அப்படின்னு சொல்லி கௌதமுக்கு தண்டனையை கொடுக்குறாங்க. மாலதியோட அண்ணன் துரையை விடுதலை பண்றாங்க. அறிவழகனும் குற்றவாளி இல்லைன்னு நிரூபிச்சிடுறாங்க சண்முகம். அதுக்கப்புறம் அறிவழகனுக்கும் விடுதலை கொடுக்குறாங்க நீதிபதி.
வை.
வைஜெயந்தி முகத்துல ஈ ஆடல சவுந்தரபாண்டி அதிர்ச்சியில உறைஞ்சு நிக்கிறாங்க. என்ன நடக்குதுன்னு நாளை பார்க்கலாம்.